ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஒரு புதிய மாதத்தை காண செய்தாரே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புதிய மாதத்தின் வாழ்த்துக்கள். இந்த பதினோராவது மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பார்த்தோம். பத்து மாதங்களை கடந்தோம். தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். தேவனே கூட இருந்தார். அழகாய் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தங்களை சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் ஐம்பத்தாறு ஒன்பது.
ஆமென்.
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள்.
நான் ஜெபித்தால் கூப்பிட்டால் சத்துரு பின்னிட்டு திரும்புவார்கள்.
தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன்.
தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், பக்கபலமாய் இருக்கிறார். இதை ஜனங்கள் காண்கிற நாட்கள் வருகிறது. உங்கள் எதிரிகள் காண்கிற நாட்கள் வருகிறது. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் காண்கிற நாட்கள் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். மோசேயை அனுப்பி ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வரும்போது பார்வோனும் சேவனையும் தொடர்ந்து பிடித்தது. செங்கடலை பிளந்து அந்த இடத்தில் பார்வோனும் சேனையும் கர்த்தர் கொன்று போட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் அழகாய் அந்த பக்கம் தாண்டினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களோடு ஜனங்களின் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதை அவர்கள் கண்டார்கள். ஹல்லேலூயா. தாவீது பாருங்க, சவுலுக்கு ஒரு தீமை செய்யல, நன்மை தான் செய்தார். ஆனா சவுல் காய்மகாரமாய் தாவீதை கொலை செய்ய நினைத்தார். குகையில ஒளித்திருந்த போது இவர் அவரை கொல்ல மனதில்லாமல் சால்வை மட்டும் அறுத்தெடுத்துட்டார். அந்த நேரத்துல சவுல் சொல்லும் என்ன சொல்கிறார், கர்த்தரோடு கூட இருக்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொன்னார். உங்க வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தா உங்க சத்துருவும் உங்களோட சமாதானமாக சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார், உங்களை உயர்த்த. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார், உங்களை ஆசீர்வதிக்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார், உங்களை கனம் பண்ண. ஆமென். ஹல்லேலூயா. ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறார்னு கண்டபோது அபிமெலேக் துரத்துகிறதை விட்டு விட்டார். ஹல்லேலூயா. வாக்குவாத செத்தினா இயேசுக்கு மூடப்பட்டாலும் ஒரு ரெகொபோத்தை கர்த்தர் திறந்தார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பதை உலகம் காணும். மாறுதட்டி சொல்லுங்கள், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஒரு நபரும் உங்களுக்கு விரோதமாய் செய்ய முடியாது. மனுஷன் இல்லாட்டாலும் பரவாயில்லை, இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். இந்த மாதத்தில் அனுபவிங்கள். ஆமென். அதை உணர்ந்து கொள்ளுங்கள், அதை பாருங்கள். நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. இன்னொரு வசனத்தை கூட வாசி கேட்டலாமா?
சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஆறு.
ஆமென்.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் அறிக்கையிடுங்கள், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஹalleluya. வேதம் சொல்லுது, நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆமென். ஏசப்பாவோடு கூட இருங்க. அவங்க பட்சத்திலிருந்து கண்ணோக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். ஹalleluya. இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மாதம் முழுதும் பட்சத்திலிருந்து கண்ணோக்குங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.